வணக்கம். இன்றைக்கி வந்து என்ன டிஷ் நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னா, எனக்கு வந்து அடுப்பை பற்ற வைக்காமல் சிம்பிளான ஒரு டிஷ்ஷு தான். இதுக்கு பேர் சம்மந்தி. அப்பளத்தை கூட வச்சா அப்பளம் சம்மந்தி. இதுக்கு வந்து இது வந்து கேரளா ஸ்டைலில் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். நம்ம ஊர் ஸ்டைலில் சொல்ல போனால் இதுக்கு பேர் துவையல்னு கூட சொல்லலாம். நம்ம அதுக்கு தேவையான பொருள் வந்து எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறோம். புளி, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டு, தேங்காய் பூவு, ப்ளஸ் உப்பு, மிளகாத்தூள். இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்சியில் அரைச்சி கெட்டியாக துவையல் மாதிரி எடுத்துக்க போகிறோம். இதுக்கு பேர் சம்மந்தி. ஓகே, எல்லாத்தையும் போட்டு அரைச்சி இப்போ எடுத்துக்கலாம். போட்டே இருக்குது, இங்கே காட்டு. ஸோ இங்கே வந்து இந்த அளவுக்கு தான் குறை குறைப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டா அது கொஞ்சம் நல்லா இருக்காது. ஓகே, இதை வந்து நம்ம உருண்டை பிடிச்சி மிக்சியை திறக்க கண்ணில் பூரா கண்ணு காட்ட போயிடுச்சு. சின்ன வெங்காயம் இதுக்கு கண் எரியுதுங்க. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக உருண்டையாக இதை அப்படியே சோத்துல வச்சு அப்படியே பிணைஞ்சு அப்படியே சாப்பிடணும்.
சாப்பிட வேண்டியது. வாங்க.
பார்க்கவே எச்சி ஊறுது. நம்ம சோத்துல பிணைஞ்சு ஆல்ரெடி வச்சுக்க போகிறோம், ஏன்னா டைம் ஆகிட்டே இருக்கும். இங்கே இந்த மாதிரி உருண்டையாக வச்சு இதை அப்படியே நம்ம இப்போ பிணைஞ்சு எடுத்துக்கலாம். ஏன்னா பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு லேட்டாகும். ஸோ அதனால் ஃபுல்லாக பிணைஞ்சு விட்டுறலாம். சுட சுட சோறு, சம்மந்தி.
ம் சரி.
கட் பண்ணுப்பா. சோ
இது கோவக்காய், வெண்டைக்காய்.
பார்க்க அப்படி தான் இருக்குது.
அப்படியே வச்சுட்டு சாப்பிடலாம்.
போடு போடு. வணக்கம். இன்றைக்கி வந்து நீங்களே வீடியோ பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து சிம்பிளான டிஷ் தான், ஆனால் வந்து டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து டேஸ்ட் பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து சம்மந்தி, கேரளா ஸ்டைல் சம்மந்தி. பார்த்தா துவையில் வந்து ரெடி பண்ணி நம்ம பிணைஞ்சு வச்ச மாதிரி இருக்குது. ஓகே, அதுக்கு வந்து சைடிஷ் வந்து அப்பளம். அப்பளம் வந்து சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் ஸோ இன்றைக்கி அந்த இன்றைக்கி ஒரு நாளைக்கு அப்பளம். இது வந்து சவ் சவ் கூட்டு இல்லை பொரியல், வெண்டைக்காய் ஃப்ரை, கோவக்காய் ஃப்ரை, ரெண்டும் ஒன்று போல் தெரியுது. அவிச்ச முட்டை. ஓகே, இன்றைக்கி வந்து சிம்பிளான டிஷ்ஷுனாலும் டேஸ்ட்டாக இருக்கான்னு பார்த்துருவோம் வாங்க.
அப்பளத்தை பொடி பண்ணி போடுவாங்க.
அதே டேஸ்ட் பார்ப்போம், அப்புறம் வந்து பார்த்துக்குவோம்.
ம் ஏன்னா அந்த உப்பு, புளி, காரம், பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டதுனால ஒரு மாதிரி டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. இது கூட அப்பளத்தை நொறுக்கி போட்டால் அப்பளத்தை வந்து அந்த அந்த சம்மந்தி இருக்குல்ல, அது கூடயே போட்டு மிக்ஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ணால் அது வந்து அப்பளம் சம்மந்தி.
நல்லா இருக்கா சம்மந்தி? வேற வச்சிருக்கேன் பாரு சம்மந்தி.
சாப்பிட்லாம். நமக்கு வேலை இருக்குது அப்படின்னா டக்குன்னு செஞ்சு சாப்பிட்லாம். சமைக்க தேவையில்லை, எல்லாத்தையும் போட்டு அப்படியே மிக்சியில் போட்டு அடித்து
சல்லுன்னு இருக்கா? அது சவுச்சவ் அப்படிதான் இருக்கும். அது ஒண்ணு வேஸ்டா இருந்துச்சு, எதுக்குமே யூஸ் பண்ணாம இருந்தேன். சரி பொரியல் பண்ணி வச்சிடலாம்னு பொரிச்சுட்டேன். சொரக்கா மாதிரி நல்லா இருக்கும் சாப்பிடு.
பாசி போடு போடு
என்ன பாசிப்பருப்பு போட்டு கூட்டு பண்ணிருக்கணுமா? இவ்வளவு பண்ணாலே போதும், சாப்பிடுங்க. நானும் ஒரு டிஃப்ரெண்டா செஞ்சு கொடுத்தா பாசிப்பருப்பு கொடுத்தேன். குழம்புல சாப்பிட முடியல.
அது டைட்டாக இருக்கும்ல,
நல்லா ஊற்ற கொஞ்சம் நெய். நெய் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது.
இதுவே நல்லா அவ்வளோ இருக்குது.
எண்ணெயில தானே பொரிச்சேன். தண்ணியில பொரிச்சு பார்க்கணும் ஒரு நாளைக்கு.
நான் நின்று நின்று அழுக்காக்கி கை வச்சு இல்லையா?
ம் ரொம்ப ட்ரையாக இருக்குடா.
நீங்க தானே சம்மந்தி கேட்டீங்க, சாப்பிடுங்க சம்மந்தி.
திடீர்னு இன்றைக்கி என்ன டிஷ் வைக்கணும்னு தெரியல.
அந்த சவுச்சோ சொன்னீங்களா, அதையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி தான் பாருங்க.
இது மிஸ் பண்ணியா?
ஆ இப்போ சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் எப்படி இருக்கும். நல்லா இருக்கும், சாப்பிடுங்க. பத்தியா நான் சொன்னேன், என் பேச்சு கேட்கணும். நல்லா இருக்குங்க. ஏ ஓகோ, நான் சொன்ன ಒಳ್ಳೆ ಐಡಿಯಾ ತಾನೇ ಕೊಟ್ಟಿರೋದು ನಾನು. ಹಂಗಾದ್ರೆ ತಿನ್ನು ಅಷ್ಟೇ. நான்லாம் இந்த சம்மந்திலாம் சாப்பிட மாட்டேங்க. நானே வேற செஞ்சு சாப்பிட்டுக்கிறேன். சம்மந்தி எங்க வீட்டுக்காரர் மட்டும் சாப்பிடணும்.
இன்னும் முடியலப்பா. இன்னொரு தடவை இந்த மாதிரி பண்ணாத, எனக்கு பிடிக்கல. சரியா? அது பருப்பு போட்டு வைப்பாங்க, சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி வச்சுருக்கேன். நான் அதை அவிக்கும் போது சொன்னேன், இந்த மாதிரி பண்ணாத, நல்லா இருக்கு.
பண்ணிட்டு சாப்பிட்டு முடிச்சிருவேன்.
அதை சாப்பிட்டுருவேன், வேஸ்ட் ஆகும் சாப்பிட்ருவேன்.
யார் நீ அம்மாடா?
ம்
நீ அம்மாவா? அது ஏரோப்ளேன் போட மறந்துட்டியா
ம்
ஏரோப்ளேன் போடலையா? அதான்
போடல. அது யார் பண்ண போகிறா அப்படின்னு நினச்சேன்.
உனக்கு ஃபோன் போட்டுருப்பாங்க, சுவிட்ச் ஆஃப் மொபைல் எனக்கு ட்ரை பண்ணுவாங்க. இல்லைன்னா அவங்கள எனக்கு போடுவாங்க.
ம்
ஏன்னா வேலை இருந்தால் மட்டும்தான் ஃபோன் போடுவாங்க. சும்மாலாம் ஃபோன் போட்டு விசாரிக்கலாம் இருப்பாங்க. டம்மி மாதிரி போட்டு
ஒரு வேளை எனக்கு ஃபோன் பண்ணல,
உனக்கு பண்ணிருக்கோம், பண்ணாங்களா? எனக்கு பண்ணாரு.
பா பார்ப்போம்.
ம்.
இந்த மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்டோம்னா பொறுமையாக நிதானமாக சாப்பிடணும்ப்பா. ம் ஃப்ரீயாக இருக்கு.
ஓகே, நீங்கள் வந்து சம்மந்தி கேரளா ஸ்டைலில் நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்து குழம்புக்கு நல்லா இந்த சாம்பார், புளிக்குழம்பு, அதுவும் வெண்டைக்காய் கத்திரிக்காய் புளிக்குழம்புலாம் அதெல்லாம் ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவேன். அந்த மாதிரி குழம்பு ஐட்டமாக எனக்கு சாப்பிட்ணுன்னு தோணுது. இந்த மாதிரி வந்து இலையில வச்சு நம்ம இது நல்லாயிருக்கு, இருந்தாலும் எனக்கு அவ்வளோவா இஷ்டம் இல்லை. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வேறு ஏதாவது வெரைட்டியாக நம்ம செஞ்சு சாப்பிட்லாம் நாளைக்கு. ஸோ வெயிட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.